இந்த ஆர்டர் போடுறதுல மார்க்கெட் ஆர்டர்னா என்ன, லிமிட் ஆர்டர்னா என்னன்னு சொல்லி ரொம்ப குழப்பமா இருக்கும். இந்த டவுட் வந்து நான் மார்க்கெட்டுக்குள்ளே வர்றப்ப எனக்கு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஷேர் என்னன்னா வோடாஃபோன் ஷேரு. நான் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த டயத்தில் 17 ரூபா தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஆர்டர்னு சொல்லி இருந்துச்சு, அதில் எக்ஸிக்யூட் பண்ணேன், எக்ஸிக்யூட் ஆயிருச்சு. அளவுக்கு இண்டஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு ஷேர் இருந்துச்சு. அப்போ அதை நான் வாங்கினப்ப நான் லிமிட் ஆர்டரில் வச்சு வாங்கினேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதுவுமே எக்ஸிக்யூட் ஆயிருச்சு எனக்கு. ஆனால் நான் லிமிட் ஆர்டரில் நான் என்ன பண்ணேன்னா, ப்ரைஸை மேனுவலாக டைப் பண்ணேன். மார்க்கெட் ஆர்டரில் என்னால் டைப் பண்ண முடியல. இது ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான் எனக்கு அப்போ தெரிஞ்சது. ஆனால் ரெண்டுமே பை ஆச்சு. எப்பயுமே ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இருந்துமே எனக்கு என்ன டவுட்னா, ஏன் இது மட்டும் நமக்கு ப்ரைஸ் மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி வந்துச்சு, ஆனால் நம்ம அந்த மார்க்கெட் ஆர்டரில் போகிறப்ப டைப் பண்ணுற மாதிரி வரல, இது எதுனாலன்னு சொல்லிட்டு தெரில. நம்ம என்னதான் இருந்தாலும் அப்போதைக்கு ஒரு 20 ரூபா ஷேரை வாங்குறப்ப நமக்கு ஒன்றும் தெரியாது. இதுவே நீங்கள் கையில் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு போனீங்கன்னா, அப்போ இந்த மாதிரி தெரியாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டேஞ்சரு.